தமிழில் ஐவகை இலக்கணத்தில் பொருள் இலக்கணம் என்பது ஒன்று. அது அகப்பொருள், புறப்பொருள் என்று இரண்டு வகைப்படும். அதில் அகப்பொருளில் களவு, கற்பு என்று இரண்டு வகைப்படும். அது களவை பற்றி பார்ப்போம். களவுனா என்ன அப்படின்னா, ஏற்கனவே சந்தித்து கொள்ளாத தலைவனும் தலைவியும் இதோ ஒரு காலகட்டத்தில் சந்திக்க சந்தித்து அன்பின் பரிமாற்றத்தை உண்டாக்குவார்கள். அந்த அன்பின் பரிமாற்றம் பிறப்பு நாள் வரலாம், குடிமை நாள் வரலாம், ஆண்மையினால் வரலாம், ஆண்டு நாள் வரலாம், உருவத்தினால் வரலாம், பருவத்தினால் வரலாம், நிலையினால் வரலாம், அருள்னால் வரலாம், உணர்வுனால் வரலாம், செல்வம்னால் வரலாம். இந்த பத்து இயல்புகளை தான் தலைவனும் தலைவியும் ஒருவரை ஒருவர் சந்தித்து அன்பை பரிமாறி கொள்கிறார்கள் என்று தொல்காப்பிய பொருளதிகாரம் மெய்ப்பாட்டியல் நமக்கு கூறுகிறது. இந்த களவு அப்படிங்கிறது ரொம்ப நாள் நீடிக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு முடிஞ்சு அதுக்கு பிறகு திருமணத்துக்குள் முடிய வேண்டும். அந்த களவு எப்படி நிகழுது அப்படின்னா, இப்போ தலைவி வந்து தினைப்புனம் காக்குவதற்காக காட்டுக்கு போகிறா. அங்கு பயம் தரக்கூடிய ஆண் யானை களிறு வந்து பயமுறுத்துகிறது. உடனே அவள் ஆபத்து ஆபத்துன்னு சத்தம் போடுறா. அதுக்காக தலைவன் அங்கே ஓடி போய் அவளை காப்பாற்றுகிற போது இரண்டு பேருடைய அன்பு பரிமாறப்படுகிறது. அதே போல் ஆற்றில் வெள்ளமோ அருவியில் வெள்ளமோ அதிகமாக வந்து தலைவி அதில் மாட்டிக்கொள்கிற போது அதை அவளை காப்பாற்றுவதற்காக தலைவன் போய் அப்போதும் அன்பின் பரிமாற்றம் நிகழ்கிறது. இதற்கு முன்னாடி அவர்கள் ரெண்டு பேரும் பார்த்ததில்லை. இது கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு உறவு என்பதனால சேக்கிழார் இதை பண்டை வீதி அப்படிங்கிறார். இந்த இயற்கை புணர்ச்சியை வந்து சேக்கிழார் பண்டை வீதி அப்படிங்கிறார். களிறு தரு புணர்ச்சினால புனதரு புணர்ச்சினால எப்படி வருது அப்படின்னா அது விதி அப்படிங்கிறார். ரெண்டு பேரும் ஏற்கனவே பார்த்ததில்லை, பேசுனதில்லை, இவர் யாருன்னு அவருக்கு தெரியாது, அவள் யாருன்னு இவளுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இந்த இயற்கை தரும் புணர்ச்சியில் அவர்கள் ரெண்டு பேரும் அன்பை பரிமாறுகிறார்கள். எங்கெங்கே பரிமாறுகிறான்னா அதான் இடந்தலைப்பாடுன்னு பேர். முதல் நாள் சந்தித்த அதே இடத்துல மீண்டும் சந்திப்பதுக்கு தான் இடந்தலைப்பாடுன்னு பேர். அந்த சந்திப்பது பகல் குறியிலும் சந்திக்கலாம், இரவு குறியிலும் சந்திக்கலாம். பகற்குறி அப்படின்னா இல்லத்துக்கு அப்பாற்பட்ட இடத்துல சந்திக்கிறது பகலில். அது கோட்டைக்கு வெளியில் கூட என்று இலக்கணம் பேசுகிறது. இரவு குறினா இல்லத்தினுடைய எல்லைக்குட்பட்ட தோட்டத்தில் சந்திக்கிறது. இதுக்கு தான் இடந்தலைப்பாடு அப்படின்னு பேர். எனவே இதை பற்றிய நிறைய இலக்கண பகுதிகளை பின்பு பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், நிறைய உங்களுக்கு தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.